அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமக்கு நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், அதாவது பிரச்சனைகள், இன்னும் எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்தையும் மாற்றி நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சிறந்த ஹதீஸ்கள்லையும் குரான்லையும் குறிப்பிடப்பட்ட சில உணவுகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னுடைய பிள்ளை சாப்பிட மாட்டேங்குது, என்னோடய பிள்ளைக்கு ஆரோக்கியம் இல்லை, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கியம் குறைபாடு இருக்குது, இன்னும் என்ன தான் சாப்பிட்டாலும் ஆரோக்கியம் இல்லை, நோய்கள் நீங்க மாட்டேங்குது, இன்னும் நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே இருக்குது, இதுக்கெல்லாமே ஒரு நபிவழி மருத்துவம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கான பதிவு தான் இது. இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆரோக்கியம் வருவதோடு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்குது. ஏன்னா குரானில் குறிப்பிடப்பட்டது, நமது ரசூலுல்லாஹ் இந்த உணவுப் பொருட்களை தவறாமல் உங்களோட வீடுகளில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட உணவுகள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் நான் 5 வகையான உணவுகள் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த உணவு உங்களோட உடம்புக்கு ஏற்றுக்குமோ அல்லது உங்களுக்கு சாப்பிட பிடிக்குதோ அதை நீங்கள் தீர தீர வாங்கி வச்சு நீங்களும் சாப்பிட்டு உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதை சாப்பிட கொடுங்க. உங்களோட பிள்ளைகளுக்கும் அதில் ஏதாவது ஒன்றையாவது கொடுத்துட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவங்க ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. இன்னும் உங்கள் குடும்பத்தில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நிறைய கஷ்டத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம், வாழ்க்கையே சோதனையில் தான் போயிட்டுருக்கு, வீட்டுக்குள்ளே நிம்மதியே இல்லை அப்படின்னாலும் இந்த உணவுகளை நீங்கள் அன்றாடம் சாப்பிட்டு வாங்க. இது நம்முடைய வீட்டிற்கும் நம்முடைய உடலிற்கும் நம்முடைய உள்ளத்திற்கும் அருமருந்தான உணவுகள் தான். இன்னும் ரொம்ப செலவாகக்கூடிய உணவுகளும் கிடையாது, ரொம்ப எளிதில் வாங்கக்கூடிய அளவுக்கு உணவுகள் தான். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோயையும் நீக்கும், இன்னும் உங்களோட உடலில் இருக்கக்கூடிய நோயையும் நீக்கும், உங்களோட வீட்டில் நிம்மதியை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா எந்த ஒரு நோய்க்குமே அல்லாஹ் தஆலா நிவாரணத்தை கொடுக்காம இல்லை. அதுலேயும் நமக்கு குரான்லேயே நம்மோட அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது, அனைத்து நோய்களுக்குமே மருந்து இருக்குது. ஏன்னா நபி அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் தஆலா ஒரு நோயை இறக்கினா அப்படின்னா அதற்குரிய நிவாரணத்தையும் அவன் கண்டிப்பாக ஏற்படுத்தாமல் இருக்கவே மாட்டான் அப்படின்னு. மற்றொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு மருந்துண்டு. எனவே நோயை மருந்து அடைந்து விடுமென்றால் அல்லாஹுடைய அனுமதியுடன் அந்நோய் குணமாகிவிடும் அப்படின்னு. நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் அல்லாஹுவை சார்ந்து அல்லாஹ்விடத்தில் நம்மோட அனைத்து பிரச்சனைகளையும் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய அனுமதி கொண்டு அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துவிடும், அனைத்து நோய்களும் நமக்கு நீங்கிவிடும். இப்படி நம்முடைய அனைத்து நோய்களை குணமாக்கி நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய அந்த உணவு என்ன அப்படின்னா, முதல்ல கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் மரணத்தை தவிர எல்லா நோய்க்குமே மருந்தாகும் அப்படின்னு நமது நபியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கருஞ்சீரகத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். நீங்கள் அன்றாடம் சாதம் வைப்பீங்க இல்லையா, நீங்கள் குக்கரில் செஞ்சாலும் சரி அல்லது அடுப்பில் நீங்கள் வேக வச்சாலும் சரி, அதில் இந்த கருஞ்சீரகத்தை ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் ஒரு அரை ஸ்பூன் போல் எடுத்து நீங்கள் அதில் போட்டு நல்லா முடிச்சு போட்டு அந்த சாப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வேக வைப்பீங்க இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் அந்த முடிச்சு போட்ட அந்த கருஞ்சீரகத்தை அதுக்குள்ளே போட்டுருங்க. நீங்கள் சாதம் வெந்த பிறகோ அல்லது குக்கரில் சாப்பாடு ஆன பிறகோ நீங்கள் அதை எடுத்து நீங்கள் வெளியில் போட்டுட்டு நீங்கள் அந்த சாப்பாட்டை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதனுடைய குணங்கள், அதனுடைய மருத்துவ குணங்கள் எல்லாமே அந்த சாப்பாட்டில் நமக்கு இறங்கிரும். எனவே இப்படி நீங்கள் செய்யலாம். நீங்கள் இது போல் எந்த உணவாக இருந்தாலும் அல்லது ஒரு சூப் செய்கிறீங்க, ஒரு குழம்பு பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதே போல் நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இது நம்மோட உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்க்கும் ஒரு நிவாரணம். இதை நம்ம அன்றாடம் உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பெரிய நோய்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, இதற்கு ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணினாலும் இது சரியாகாது அப்படிங்கிற பெரிய நோயாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா நிவாரணத்தை கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா தேன். அல்லாஹ் தாலாவே தனது குர்ஆனில் சொல்கிறான், தேனில் மனிதர்களுடைய நோய்க்கு மருந்துண்டு அப்படின்னு. சூரா நஹ்ல 68வது வசனமாக இது இடம்பெறுது. இந்த தேனையும் நீங்கள் வாங்கி வச்சு அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு இனிப்பு உணவுலையோ அல்லது நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சாப்பிட கொடுங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு தவறாமல் கொடுத்துட்டு வாங்க. இதை நீங்கள் ஒரு மாதம் போல் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே உங்கள் பிள்ளைகளிடத்துல நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். நிறைய நோய்கள் வந்து அவங்களுக்கு நீங்கி இருக்கும். திடீர் திடீர்னு அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகுது, வயதானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்குமே இது நிவாரணம் தரும். உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அன்றாடம் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இதுவே அனைத்து நோய்க்கும் மருந்து. அடுத்தது ஜம்ஜம் தண்ணி.
நம்ம எல்லோருடைய வீட்லேயுமே இந்த நீர் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இந்த நீரை நம்ம எதற்காக நம்ம குடிக்கிறோமோ, அதாவது எதை நினச்சி இது எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினச்சி குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் அந்த தேவையை நமக்கு நிறைவேற்றி தர்றான். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்கு இதுலேயும் மருந்து இருக்குது. கண்டிப்பாக ஜம்ஜம் தண்ணியை வாங்கி வச்சு அன்றாடம் குடிங்க, மறக்காமல் இதை செய்யுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா பேரிச்சம்பழம். நபி அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, யாருடைய வீட்டில் பேரிச்சம்பழம் இருக்குமோ அந்த வீட்டில் நோய் அணுகாது அப்படின்னு. இன்னும் யார் தனது காலை உணவாக பேரிச்சம்பழத்தில் 7 பேரிச்சம்பழங்களை சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு விஷமோ சூனியமோ எந்த விதமான தீங்குகளுமே அவரை அணுகாது அப்படின்னு நபி அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நோய்கள் இருக்கக்கூடியவங்க, சூனியம் பண்ணியிருக்காங்க, இதில் ஏதாவது நஞ்சு பொருள் விஷம் கலந்திருக்கலாம் அப்படின்னு பயப்படக்கூடியவங்க எல்லோருமே அன்றாடம் காலை உணவாக வெறும் வயிற்றுல நீங்கள் 7 பேரிச்சம்பழங்க மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதற்கு பிறகு நீங்கள் எதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு அதில் பாதிப்புகள் இருக்காது. அடுத்தது நமது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா மாதுளம்பழம். ரசுல்லா ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, மாதுளம்பழத்தை எந்த வீட்டில் சாப்பிடப்படுறாங்களோ அந்த வீட்டில் 40 நாளைக்கு ஷைத்தானுடைய தீங்குகள் இருக்காது. கெட்ட ஆசைகள், பாவங்கள் செய்யறது, இது போல் எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே இருக்காதாம். எல்லாமே அந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்குமாம். எவ்வளோ ஒரு சிறந்த விஷயம் பாருங்கள். ஒரே ஒரு பழத்தை தான் நம்ம சாப்பிட்றோம், ஆனால் அதற்கு மருத்துவ குணங்களும் இருக்குது. இன்னும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பும் கிடைக்குது. நம்மளை பாவங்கள் செய்ய விடாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறானா. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? சாப்பிடக்கூடிய உணவு தானே அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்காம, நபி அவங்க சொல்லிட்டாங்க இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லி நீங்கள் அன்றாடம் இதை எல்லாமே நீங்கள் வழக்கமாக நீங்கள் சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக பாவங்கள் செய்யாமல் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து, விஷயங்கள், சூனியங்கள், இது போல் எதிர்மறையான அனைத்து விஷயங்கள்லேருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். இன்னும் நம்முடைய அனைத்து நோய்களையும் இது நமக்கு தீர்த்து விடும். ஏன்னா இன்றைக்கு நோய் இல்லாத மனுஷங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லை, பிரச்சனை இல்லாத வீடு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டு வந்தாலே அந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறானாம், அங்கே இருக்கக்கூடிய கஷ்டங்களை லேசாக்குறானாம், இன்னும் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறான், இன்னும் நமக்கு நிம்மதியையும் கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் தவறாமல் இதில் இருக்கக்கூடிய 5 உணவுகளை நம்ம தீர தீர வாங்கி வச்சு நாமும் சாப்பிட்டு நம்மளோட பிள்ளைகளுக்கும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான், இன்னும் நமக்கு தேவையான மகிழ்ச்சியும் நமக்கு கொடுப்பான்.
இன்னும் ஆறாவதாக நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எந்த பொருளுமே வாங்கிறதுக்கு எங்களுக்கு வசதி கிடையாது, எங்களுக்கு வாங்குற அளவுக்கான எந்த ஒரு சூழ்நிலையுமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதற்கும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இந்த உலகில் நல்ல பானமானது தண்ணீராகும். தாகம் எடுத்தால் தண்ணீரை உறிஞ்சி குடிக்குமாறும் அவசரமாக குடித்தால் அது ஈரலில் வருத்தத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே உங்ககிட்ட எதற்குமே வசதி இல்லை சாப்பிட்ற அளவுக்கு அப்படின்னா பரவாயில்ல, தண்ணீரே நமக்கு மருந்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தண்ணீரை நீங்கள் உறிஞ்சி குடிங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் குடிக்காமல் உறிஞ்சி உறிஞ்சி மெல்ல மெல்ல குடிச்சிங்க அப்படின்னா அதுவே நமது நோய்க்கு மருந்தாக இருக்குமா. நம்ம அவசரமாக குடித்தோம் அப்படின்னா ஈரலில் நிறைய நோய்கள் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தண்ணியை குடிங்க. அந்த தண்ணியில் நீங்கள் சூரா ஃபாத்திஹாவை ஓதி நீங்கள் ஊதி நீங்கள் குடிங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுங்க, உங்கள் குடும்பத்தாருக்கு கொடுங்க. இதுவும் ஒரு அருமருந்தாக நமக்கு மாறிடும். ஏன்னா சூரா ஃபாத்திஹா நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய 5 உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்க. அல்லது முடியாதவங்க தண்ணீரை இது போல் நீங்கள் சூரா ஃபாத்திஹாவை ஓதி ஊதி சாப்பிடுங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே போய் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல் நபி அவர்கள் சொன்ன சிறந்த உணவுகளை சாப்பிடக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.